கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு நற்செய்தியாளர் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். அவளுக்கு பிரதியுத்தரமாக அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து, இவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். எனது அன்பு இறை மக்களே, இந்த மத்தேயு நற்செய்தியாளர் இருபத்தி ஒன்னிலிருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் ஒரு சம்பவத்தை பதிவு செய்கிறார். அது என்ன சம்பவம் அப்படின்னா, கானான் ஸ்திரீ ஆண்டவரை நோக்கி ஒரு விண்ணப்பம் முன்வைக்கிறார். என் மகள் பிசாசினால் அவதிப்படுகிறாள், அவளை சுகப்படுத்த வேண்டும். இயேசு கிறிஸ்துவை அவர் ஆண்டவராக அறிந்ததினாலே அவரை அணுகி அவரால் என் மகளுக்கு சுகம் கொடுக்க முடியும் என்ற ஒரு விசுவாசத்தின் வெளிப்பாடாக ஆண்டவரை நோக்கி அந்த ஜெபத்தை முன்வைக்கின்ற போது, இப்போது வாசிக்கப்பட்ட அந்த இருபத்தி மூன்றாவது வசனத்திலே அந்த ஜெபத்திற்கு ஒரு வார்த்தையும் அவர் சொல்லவில்லை அப்படி என்ற என்பதை தான் நான் வாசித்தேன். சீடர்களும் இந்த பெண்மணி நம்மை பின்தொடர்கிறாளே, இவளுக்கு ஏதாவது செய்து விடுங்கள் என்று சீடர்களும் ஆண்டவரிடத்திலே சிபாரிசு சிபாரிசு செய்கிறார்கள். ஆனால் அவர் ஜெபத்தை கேட்காமல், கண்டு கொள்ளாமல், அவளை பார்க்காமல், பேசாமல் சென்று கொண்டிருப்பதை பார்க்கிறோம். பிறகு அந்த பெண்மணியை ஒரு அவமானப்படுத்துகின்ற விதமாக, பிள்ளைகளுடையதை நாய்க்குட்டிகளுக்கு போட முடியாது. அதாவது அவர் சொல்ற விஷயம் என்னன்னா, ரட்சிப்பு என்பது யூதர்கள் மூலமாக வருவது. ஒரு சுகம் பெற்றாலும் அது யூதர்களுக்கு முதலிடம் கொடுத்த பிறகுதான் மற்ற மக்களுக்கு அது நடக்க வேண்டும். அதுதான் பிதாவுடைய சித்தம் என்பதை வெளிப்படுத்துகிற வகையிலே அதை குறிப்பிடுகிறார். ஆனால் இந்த பெண்மணி விடாமுயற்சியாக ஆண்டவரை பின்தொடர்ந்து, உன் விசுவாசம் பெரிது, உன் விருப்பப்படி ஆக கடவது என்று இயேசு கிறிஸ்து கடைசியிலே பாராட்டை பெறுகிறதை பார்க்கிறோம். அப்போ இதுல இருந்து நான் சொல்ல வர கருத்து, சிந்தனை என்ன அப்படின்னா, அவர் ஒரு வார்த்தை சொல்லவில்லை என்றால் நம்முடைய ஜெபங்களுக்கு கூட இதுவரைக்கும் ஒரு வார்த்தை சொல்லாமல் ஆண்டவர் தாமதம் செய்து கொண்டிருக்கிறார். காரணம் என்ன? அந்த விசுவாசத்தை நமக்கு சோதித்து பார்க்கிறார். எப்படி கானானினுடைய ஸ்திரியை ஆண்டவர் சோதித்து கடைசி கடைசியில விசுவாசத்தை பெரிது என்று பாராட்டினாரோ, பதில் கொடுத்தாரோ, அவருடைய மகளை சுகப்படுத்தினாலோ படுத்தினாரோ, அதே போல நம்முடைய ஜெபங்கள் பதில் வராமல் இருக்கிறது என்றால் நம்முடைய விசுவாசத்தை சோதித்து பார்க்கிறார். அந்த சோதனையை நாம் வெல்வோம். முழுமையான விசுவாசத்தை ஆண்டவரிடத்திலே காட்டுவோம். நம்முடைய பிரச்சனைகள், பாடுகள், தொல்லைகள் எல்லாத்தையும் கடவுள் அதிலிருந்து நம்மை விடுவிப்பார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.